ராணி, ராணி சீக்கிரம் வா.
ஆ இருங்க, அவதான் வாரேன். எப்பா என்னதுப்பா இது புதுசா ஏதோ இருக்கு?
என் மதிப்பு மாதிரி இதுதான் வாக்கிங் மிஷினு.
என்னது வாக்கிங் மிஷினா? அப்படின்னா என்னதுப்பா?
தமிழ்ல சொன்னோம்னா நடக்கல மிஷினு.
என்னது மிஷின் நடக்குமா? எப்பா இதுக்கு காலையில இது எப்படி நடக்கும்?
ஆ அது அப்படி இல்லை பூமாரி, மிஷினை நடக்காது. இந்த மிஷின் மேல ஏறி நாம தான் நடக்கணும்.
என்னப்பா சொல்றீங்க? நடக்கிற மிஷின்னு சொல்றீங்க, அப்புறம் நடக்காதுன்னு சொல்றீங்க. எதுக்காக இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க? இப்ப இந்த மிஷின் நடக்குமா நடக்காதா?
உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? இப்ப நாம உடம்பு குறைக்கணும்னு டெய்லியும் உடற்பயிற்சி செய்யணும்ல.
ஆமா.
சில பேர் உடம்பு குறைக்கிறதுக்காண்டி பார்க்ல ரோட்ல எல்லாம் நடைப்பயிற்சி பண்றாங்கல்ல. ஆ
ஆ, நீங்க கூட தான் டெய்லி காலையில ரோட்ல நடந்து போறீங்க.
ஆமா பூமாரி, அப்பாக்கு ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு நடந்து போகிறதுக்கு சோம்பேறித்தனமா இருக்கு. அதனால ஒழுங்கா உடம்பே குறைய மாட்டேங்குது. ஒரு நாள் உடம்பு நடந்துட்டு ஒன்பது நாள் படுத்துக்கிட்டு கிடந்தா எப்படி உடம்பு குறையும் சொல்லு? அதனாலக்கே அப்பா காசு கொடுத்து இந்த மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல இருக்கிற பட்டன்ல ஆன் பண்ணிட்டோம்னா இந்த பெல்ட் சுத்தம். நம்ம இது மேல ஏறி நடக்க ஆரம்பிச்சோம்னா ரோட்ல நடந்து போற மாதிரி இதுலயும் நடந்துட்டே இருக்கலாம் ஒரே இடத்துல.
ஒரே இடத்துல நடக்கலாமா? என்னங்க கூப்பிட்டீங்களா? எம்மா எம்மா இங்க பாருங்களே, அப்பா ஏதோ நடக்கிற மிஷின் வாங்கிட்டு வந்திருக்காங்களாமா. அது மேல ஏறி நின்னா நம்ம நடக்காமலே நடப்போம்மா. அப்பா என்னென்னமோ கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுறாரு. என்னங்க என்ன ஆச்சு? என்ன கதை சொன்னீங்க இவகிட்ட?
கதையில ராணி நெசஞ்சேன், நீயே வந்து பாரு.
என்னங்க மிஷின் இது?
இதுதான் வாக்கிங் மிஷினு. சில பேரால காலையில எந்திரிச்சு வாக்கிங் போக முடியாது, சோம்பேறித்தனமா இருக்கும்ல.
உங்களை மாதிரின்னு சொல்லுங்க.
ஆ என்ன மாதிரிதான் பெரிய பெரிய ஜிம்ல இந்த மாதிரி மிஷின் தான் வாங்கி வச்சிருப்பாங்க. பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் வெளியே நடந்து போக முடியாது, சோம்பேறித்தனமா இருந்துச்சுன்னா இந்த மிஷின்ல ஆன் பண்ணிட்டு ஏறி நின்று இது மேல தான் நடப்பாங்க. வெளியே நடக்கிறதோ இந்த மிஷின் மேல நடக்கிறதோ ஒண்ணு, உடம்பும் குறையும்ல.
அப்படியா?
ஆமா, இந்தா நீ வேற இப்ப மாசமா இருக்க, காலையில இருந்துச்சு வாக்கிங் போனா தென்னே சுகப்பிரச்சனை ஆகும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா வாக்கிங் போனோம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனா நீ வெளியே போறதுக்கு நேரமே இல்ல, வீட்டுக்குள்ள வேலை செய்யறதுக்கே கரெக்டா இருக்குன்னு சொன்னல, அதனால இந்த மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
போதும் போதும், ரொம்ப அக்கறாத்தியா. உண்மையிலே இந்த மிஷின் எனக்காக வாங்குனீங்களா இல்ல உங்களுக்காண்டி வாங்குனீங்களா?
ஆமா, ரெண்டு பேருக்கு அவன் நானும் தான் உடம்பு குறைக்கணும், நீ தான் உடம்பு குறைக்கணும்னு அடிக்கடி சொல்லிட்டே கிடக்கல. நான் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஏற்கனவே ரெண்டு சுத்தா இருக்க, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நாலு சுத்தா பெருத்துருவல, அதனாலத்தையும் உனக்கு இந்த மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எம்மா நீங்க குண்டா இருக்கீங்கன்னு அப்பா உங்களே சொல்லுறாரு. பாரு, ரொம்பவே கொழுப்பு உங்க அப்பனுக்கு. இந்த மாதிரி இவர் மட்டும் ஒல்லியா இருக்கிற மாதிரியும் நான் மட்டும் குண்டா இருக்கிற மாதிரியும் பேச வேண்டியது.
கோச்சுக்காத ராணி, குழந்தை நல்லபடியா பிறக்கணும், உனக்கும் உடம்பு வந்து ஏறக்கூடாதுன்றதுனாலத்தியா இந்த மிஷினு பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமேட்டு நாம பார்க்ல பீச்ல ரோட்லன்னு வாக்கிங் போக வேண்டிய அவசியமே இல்ல. என்ன இருக்கும் உனக்கு எப்ப தோணுதோ, உனக்கு எப்ப நேரம் இருக்கோ அப்ப இந்த மிஷினை ஆன் பண்ணிட்டு இது மேல ஏறி நடந்தினாலே உனக்கு வாக்கிங் போன ஃபீலிங் கிடைக்கும்ல, உடம்பும் வேற விட்டு குறையும்.
என்ன பண்ணிட்டு கிடக்காக்கோ?
அது மட்டும் இல்ல, இதுல ஸ்பீடு கண்ட்ரோலும் இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீடு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த மிஷின் வேகமா ஓடும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நடக்கிறதோ ஓடுறதோ வச்சுக்கலாம். உனக்கு சந்தேகமா இருந்தா வா, நான் ஆன் பண்ணி வைக்கிறேன், நீ ஏறி நில்லு.
ஐயோ நானா முதல் டெஸ்ட் பண்றதுக்கு நானே கிடைச்சனா? நான்லாம் வரலப்பா சாமி.
<laughs> பயப்படாத ராணி, கை கால்லாம் ஒன்னும் அடிபடாது சரியா? நான் ஸ்பீடு கம்மியா வைக்கிறேன், நீ பொறுமையா ஏறி நட. உனக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடக்குதோ அப்பெல்லாம் நீ நடக்கணுன்றதுக்காக தான் உனக்கு இந்த மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால வந்து நீ ட்ரை பண்ணுவா. ஒரு முறை யூஸ் பண்ணினா அதுக்கப்புறம் உனக்கு ஈஸியா இருக்கும்.
எம்மா நடங்கம்மா, இந்த மிஷின் எப்படி இருக்குன்னு எனக்கும் பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா. என்னென்னமோ சொல்றீங்க. சரி வாங்க, மிஷின் ஆன் பண்ணுங்க.
முதல்ல மிஷின் மேல ஏறி நில்லு. இந்தா அந்த பச்சை கலர் பட்டன் இருக்குல்ல, அதை பட்டுன்னு அழுத்து.
பச்சை கலர் பட்டன் தான் பட்டுன்னு அழுத்தணுமா? சரி. என்னவா இருக்கும்? குரங்கு வித்த காட்டுற மாதிரி என்னத்தையும் கொண்டாந்து வச்சிருக்கான். இவ்வளவு ஏறி இது மாதிரி நின்றுட்டு கிடக்கா, என்னதுன்னு தெரியலையே. ஐயோ என்னது இது ஓடுது?
ஐயோ ராணி, ஒரே இடத்துல நிக்காத, நட நட. மிஷின் அப்படிதான் ஓடும். நீ ஒரே இடத்துல நின்னா அப்புறம் கீழே வந்து அடிதான் போடும். நட நட.
ஐயோ என்னங்க பயமா இருக்குங்க.
அப்படிதான் ராணி, பொறுமையா நட. உனக்கு எவ்வளவு ஸ்பீடு வேணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி வச்சுக்கினா நீ ஓடலாம், நடக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதனால பயப்படாத பயப்படாத. அப்படியா அப்படியா, இப்ப ஈஸியா இருக்கா?
நல்லாதான் இருக்கு. கலது இது கூட நல்லாதான் கிடக்கு. கத்துக்கிட்டா எல்லாம் ஈஸி தான் போல இருக்கே. கை கால் நட பயிற்சி பண்ணணும்னா டக்குனு இந்த மிஷின் மேல ஏறி நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தாலே போதும் போல இருக்கே. என்னது இது மிஷின் மேல ஓடிட்டு கிடக்கா? எடே உலகா, என்னடா இது என்னத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்க?
ஏம்மா அது வேற ஒண்ணும் இல்லம்மா, இது உடற்பயிற்சி மிஷினு. இந்தா ராணியால வெளியே நடந்து போக முடியலையா, வெயில் வேற அதிகமா இருக்கு, கொஞ்ச நேரம் நடந்தாலே தண்ணி தாக்கமா இருக்கு, டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதனால இந்த மிஷின் வீட்டுக்குள்ளே வாங்கிட்டு வந்து போட்டுட்டேன். இனிமேட்டு காலையில நைட்டு சாயங்காலம்னு எப்ப நமக்கு தோணுதோ அப்ப இந்த மிஷினை ஆன் பண்ணிட்டு இது மேலே ஏறி நடந்தாலே போதும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்பு உடற்பயிற்சி இந்த மாதிரியே இருக்கும்.
பூமாரி நீ வரியா? அம்மா பாரு நல்லா நடக்க, நீ வந்து நடவா. ஐயோ எனக்கு பயமா இருக்குப்பா, நான் வர மாட்டேன், நான் விளையாட போறேன். ம் சரியா போச்சு. நான் கூட என்னவா நினைச்சேன், கடைசியில பணம் கொடுத்து இது ஒண்ணுத்துக்கு உதவாத மிஷினை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கான் பாரு. கேட்டா இப்ப இருக்கிற காலம் எல்லாம் மாறி போச்சு. அப்ப எல்லாம் நாங்க ஆட்டுக்கல்லையும் அம்மிக்கல்லையும் எல்லாத்தையும் மசாலா அரைச்சு போட்டு குழம்பு வச்சோம், கையாலே துணி துவைச்சோம். ஆனா இப்ப இருக்கிறீங்க துணி துவைக்க மிஷினு, பாத்திரம் கழுவ மிஷினு, வீடு துடைக்க மிஷினு, நான் மசியத்துக்குள்ள மிஷின் போட்டு வச்சிருக்கீங்க. இப்ப நடக்கிறதுக்கு மிஷினா என்ன இலவோ போ. கூடிய சீக்கிரம் மனுஷன் எல்லாம் மிஷின் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வாழணும் போல இருக்கே. என்னங்க செம ஜாலியா இருக்குங்க.
ம் பாத்தியா, முதல்ல பயந்தா இப்ப எவ்வளவு ஈஸியா இருக்கு பாரு. இனிமேட்டு காலையில சாயங்காலம்னே ஒரு மணி நேரம் இந்த மிஷின் மேலே ஏறி நட. அப்பத்தியா உனக்கு உடற்பயிற்சி செஞ்ச மாதிரி இருக்கும், உடம்பு ரிலாக்ஸா இருக்கும். இனிமேட்டு நடந்து போகிறதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சோம்பேறி பணம் பட்டுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாம இருக்காது. அதனால தான் உனக்கு இந்த மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சொல்லிட்டீங்களா, இனிமேட்டு இந்த மிஷின் மேல நடக்கிறதே என் வேலையே. அத்தே நீங்களும் வாங்க அத்தே, நடக்கலாம். உங்க உடம்புல வேற கொழுப்பெல்லாம் கூடி போயிருக்கு, இது மேல ஏறி நடந்தீங்கன்னா கொழுப்பெல்லாம் குறையும்ல. என்னது கொலஸ்ட்ரால் அத்தே, உடம்பு குறைக்கணும்ல. வயசான காலத்துல உடம்பு பெருத்து போச்சுன்னா இல்லாத போலாத வியாதியெல்லாம் வரும், அதனால தான் சொன்னேன். ஆளி அவளையும் பாரு. என்னங்க போதும் போதும், கால் வலிக்கிற மாதிரி கிடக்கு, இந்த மிஷின் ஆஃப் பண்ணிக்க.
அதுக்கு என்ன, அந்த சிவப்பு கலர் பட்டன் இருக்குல்ல, அதை நிறுத்தினா நிறுத்திவிடும்.
எப்பாடியோ கொஞ்ச நேரம் நடந்ததுக்கே உடம்புல வேர்வை தனியா விட்டு போச்சே. வீட்டுல இருக்கிற வேலையை குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சாலே வேர்வை தண்ணி விடும், சுகப்பிரச்சமும் ஆகும். அதை விட்டுவிட்டு இப்படி பாலா போன பணம் கொடுத்து இந்த மிஷினை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கான்.
ஏம்மா ஏம்மா அப்படி சொல்றீங்க? எந்த ஒரு பொருளும் பாழா போனது கிடையாது. அந்த பொருளை நாம பத்திரமா பாத்துக்கிட்டோம்னா அது நல்லா தான் இருக்கும்.
ஆமாப்பா, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது. என்னமோ உங்க இஷ்டம் போல பண்ணுங்க. பாத்தீங்களாங்க உங்க அம்மாவை, அவங்க என்ன சொன்னாலும் நமக்கு பிடிக்காதான். பிடிக்காதுன்னு தெரியல, அப்படி எதுக்கு வேணும்னு சொல்லணும்? சொல்றதெல்லாம் சொல்லிவிட வேண்டியது, அப்புறம் நடிக்க வேண்டியது.
சரி சரி விடு.
பச்சைக்கிளி பச்சைக்கிளி.
என்ன சின்ன பொண்ணு, நான் தான் ரெடி ஆயிட்டு வரேன்னு சொல்லியிருந்தோம்ல.
ஆமா, நீ எப்ப ரெடி ஆயிட்டு வருவ? இந்தா பாரு, வீட்டுல வேற கடைக்கு சாமான் வாங்க போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கு என் மாமனாரு நான் போய் வாங்கிட்டு வரேன், வெயில் நேரமா இருக்கு, நீ இங்கே இருமான்னு சொன்னாரு. நானே எதை எதோ போய் சொல்லி சமாளிச்சுட்டு வந்திருக்கேன். சட்டு புட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு ரிசல்ட் வாங்கிட்டு வந்துடலாம்ல. நீ என்னடா ஆஞ்சி ஓஞ்சி பொறுமையா என்னமோ பொண்ணு பார்க்க போற மாதிரி பம்ப்ஸுக்கு ரெடியா வர மாதிரி ரெடி ஆயிட்டு கிடக்க.
பொண்ணு பாக்குற பம்ப்ஸ்ல கூட ஒரு அஞ்சு பத்து பேர் தான் இருப்பாங்க. ஆனா இப்ப நம்ம போற இடம் பெரிய ஆஸ்பத்திரி. அங்க வெளியூர் ஆளுக உள்ளூர் ஆளுக ஏகப்பட்ட பேஷண்ட் பேஷண்ட் பார்க்க வர பேரண்ட்டுன்னு எக்கச்சக்கமான பேர் கிடப்பாங்கல்ல. அவங்க எல்லாம் நம்மள பாப்பாங்கல்ல. அப்ப நம்ம அழகா போகணும்ல.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவர் தான். நானே பயத்துல கிடக்கேன், உனக்கு இப்போ பார்க்க வந்து உங்க பாப்பாங்கன்னு மேக்கப் வேற கேக்குதோ?
சரி சரி கோவப்படாத சின்ன பொண்ணு. உனக்கு என்ன கல்யாணமே ஆகி போச்சு, உனக்கு புருஷன் ஒருத்தர் இருக்கா, அப்படியே உனக்கு இதுக்கப்புறம் உன்னைய பார்த்தா என்ன பார்க்கல என்ன? ஆனா நான் அப்படியா, உன்னைய விட வயசுல சின்னவன்.
அதே
இல்ல, இன்னும் எனக்கு ஒரு கல்யாண காட்சி கூட நடக்கலன்னு சொல்ல வந்தேன். என்னைய நல்லா அழகா துணி உடுத்துக்கிட்டு வந்தா தானே ஒரு நாலு பேராச்சும் என்னைய பாப்பாங்க. நடக்கிறதுலாம் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நானும் ஆசைப்பட்டு ஒருத்தனை பார்த்தேன். அவன் இன்னொரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு கூட போயிட்டான். இப்ப நினைச்சு பார்த்தா அதுவும் நல்லதா போச்சுன்னு தான் தோணுது. நல்ல வேலை அந்த குடியாரங்கிட்ட சிக்கி சின்ன பண்ணமாயி என் வாழ்க்கை நாச்சமா போல.
அப்ப சரோஜாவோட வாழ்க்கை நாசமா போனா பரவாயில்லையா?
நான் ஒன்னும் அப்படி சொல்லல சின்ன பொண்ணு. அவ தானே அந்த வாழ்க்கை வேணும்னு தேடிக்கிட்டு போனா. அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப கூட நான் நல்லா இருக்கணும்னு வாழ்த்து தானே சொன்னேன். என் வீட்டுல கூட இடம் கொடுத்தேன். நீங்க நாசமா போயிடுவீங்கன்னு என் வாயால சாபமா விட்டுன்னு சொல்லி பாப்போம். அவங்களாம் இப்ப ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்காங்க. அந்த ஜேம்ஸ் கூட பாரு, பாக்குறதுக்கு பல பலன்னு பப்பாளி பழம் மாதிரி கிடந்தான். ஆனா உள்ள கொல கொலன்னு ஆரஞ்சு பழம் மாதிரி அழுகில போயிருக்கான். பாக்குற வெளிய உருவத்தை வச்சு எதையும் எடை போட்டுக்கூடாது. இதுல இருந்து என் வாழ்க்கைய நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் கூட அந்த ஜேம்ஸை நம்பி கல்யாணம் கட்டி இருந்தா கடைசியில இன்னைக்கு நான் தான் சிக்கி சின்னாபினமா இருக்கணும். நல்லவன் நினைச்சேன். கடைசியில பார்த்தா மக குடிகாரனால இருக்கான்.
போதும் போதும், அவங்கள பத்தி இப்ப நம்ம பேச வேண்டாம். அதான் முடிஞ்சிருச்சுல்ல. இப்ப வா, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஊருக்கு அதை பேசுறதுன்னா முதல்ல நிக்கிறேன். முதல்ல நம்ம வேலையை ஆகட்டும்.
சரி வா போவோம். ஆமா, சரோஜா என்ன பண்றானா?
சாம்பார் வச்சுட்டு இருக்கலாம், உன்னை சாப்பிட கூப்பிட்டா போறியா? வாயை முட்டிட்டு வாரியா?
அவ வைக்கிற சாம்பாரை சாப்பிட்டா நான் செத்து தான் போகணும். அதுக்கு பேசாம நான் சாப்பிடாம பட்டினியாவே கலக்கலாம். சின்ன பொண்ணு என்ன பண்ற நீ? எதுக்கு இப்ப கையை காலை போட்டு இப்படி ஆடிட்டு கிடக்க?
நானா ஆடுறேன், தானா ஆடுது. பயத்துல தானா ஆடுது. எடி பச்சைக்கிளி, ரொம்ப பயமா இருக்குடி. ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னு தெரியலையே. இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பயல்களாம் பரிச்சு எழுதிட்டு பிளஸ் டூ ரிசல்ட்டுக்காண்டி காத்துட்டு கிடப்பாங்கல்ல, நம்ம பாஸா ஃபெயிலான்னு பயத்திலேயே உட்காந்து கிடப்பாங்க. அந்த மாதிரி பயமா இருக்கு பாத்துக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, பாத்துக்கலாம் வீடு.
ஒருவேளை அப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியல, ஒருவேளை இப்படி இருந்துச்சா எப்படி இருக்கும்னு தெரியலையே. பயமா இருக்குடி, கையெல்லாம் நடுக்குதே.
எதுவா இருந்தாலும் நாம இப்ப எதுவும் பண்ண முடியாது. என்ன இருக்கோ அதுதான் வரும். சும்மா பயப்படாத. நெக்ஸ்ட் உள்ள வாங்க. நான் கூப்பிட்டுட்டாங்க பாரு, வா போவோம். பயப்படாத, தைரியமா இரு. வா சின்ன பொண்ணு, பயப்படாத. எதுவா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம், வா. உள்ள வரலாங்களா? வாங்க. ஐயோ சின்ன பொண்ணு, நம்ம இடம் மாதிரி வந்துட்ட போல. எங்க டாக்டர் இல்லையாங்க? ஏன் என்னைய பார்த்தா டாக்டர் மாதிரி தெரியலையோ?
ஐயோ மேடம், நீங்க கோச்சுக்காதீங்க. அன்னைக்கு வரும்போது வெள்ளை துணி போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தீங்க. இன்னைக்கு என்னடா கருப்பு துணி போட்டு உட்காந்துருக்கீங்களா? அது அவ கன்ஃபியூஷன் ஆயிட்டா.
வெயிலுக்கு வேக்கடா இருக்கேன்னு நான் தான் கழட்டி வச்சிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாங்க. எந்த துணியை போட என்ன? டாக்டர் டாக்டர் ஜா.
மேடம், நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு வந்து எல்லா டெஸ்ட்டும் ரிப்போர்ட்டும் வாங்கிட்டேன். கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? நான் சீக்கிரமா கன்சீவ் ஆயிடலாம்ல?
இருங்க சின்ன பொண்ணு, அவசரப்படாதீங்க. உங்க டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் நான் இப்பதான் பார்த்தேன். பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் எடுத்தோம்ல, சுகர், தைராய்டு, பிபி, கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை.
அப்பா ஐயோ, இப்பதான் மேடம் எனக்கு உசுரே வந்த மாதிரி இருக்கு.
நான் தான் சொன்னல சின்ன பொண்ணு, எதுவும் இருக்காதுன்னு. இருங்க இருங்க சின்ன பொண்ணு, உங்க கர்ப்ப பையன் நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்ல, அதில் தான் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
என்னது கர்ப்ப பையில பிரச்சனையா? என்ன டாக்டர் சொல்றீங்க?
பயப்படாதீங்க சின்ன பொண்ணு, உங்க கர்ப்பப்பையில நிறைய நீர் கட்டி இருக்கு. அதனாலதே உங்களாலே கன்சீவ் ஆக முடியாம இருந்திருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி இது பெரிய பிரச்சனைனா இல்ல, சின்ன பிரச்சனை தான். சத்து உள்ள மாத்திரெல்லாம் சாப்பிட்டு நல்லா சத்துள்ள சாப்பாடுலாம் சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமா உங்களால கன்சீவ் ஆக முடியும்.
என்ன டாக்டர், வகுத்துக்குள்ள கட்டி இருந்தாலே எங்க ஆயா சும்மா விடாது. நீங்க கர்ப்ப பையில கட்டி இருக்குன்னு சொல்றீங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
அழுவாதீங்க சின்ன பொண்ணு, இப்பெல்லாம் காலம் எவ்வளவோ மாறிடுச்சு, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. ஐவிஎஃப், ஐவியூப்பு எவ்வளவோ இருக்கு. எதுக்கு நீங்க இப்போ அழுதுட்டு இருக்கீங்க? இது சாதாரண கட்டி தான். நீங்க நினைக்கிற மாதிரி கேன்சர் கட்டி அந்த மாதிரி பெரிய கட்டி கிடையாது, சரிங்களா? இந்த நீர் கட்டி உங்க லைஃப் விட்டு போகாது. இருந்தாலும் நம்ம அதுக்குண்டான மருந்து மாத்திரை சாப்பிடும்போது கண்டிப்பா உங்களால உங்க லைஃப்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
டாக்டர், நீங்க சொல்ற நீர் கட்டி பத்தி எனக்கு பெருசா எதுவும் தெரியாது. ஆனா நானும் கேள்விப்பட்டிருக்கேன், உடம்பு ரொம்ப குண்டா பூசினாப்புல கடந்தா தானே இதெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. நான் ஒல்லியத்தானே டாக்டர் கிடைக்க.
ஒல்லியா இருந்தா பிரச்சனை வராது, குண்டா இருந்தா தான் பிரச்சனை வரும்ன்றது அர்த்தம் கிடையாது. இந்த காலத்துல எவ்வளவோ மாறி போச்சு. அந்த காலத்து சாப்பாட்டு முறை மாதிரியா இருக்கு சொல்லுங்க பாப்போம். இப்பெல்லாம் பத்து வயசுல பன்னெண்டு வயசுலயே பொண்ணுங்க பெரிய மனுஷி ஆயிடுறாங்க. அதுக்கு காரணம் இந்த காலத்து சாப்பாடு கத்தியா. நம்ம சாப்பிட்ற காய்கறி கூட கலப்படம் தான் கலந்துருக்கு. அந்த காலத்து முறைப்படி எதுவும் இப்ப கிடையாது, எவ்வளவோ மாறி போச்சு. முதல்ல நீங்க இப்படி கவலைப்படாதீங்க. உங்களால குழந்தைய பெத்துக்க முடியாதுன்னு அர்த்தம் இல்லையே. கண்டிப்பா பிறக்கும், ஆனா என்ன கொஞ்சம் லேட்டா பிறக்கும், அவ்வளவுதான். டாக்டர், நீர் கட்டின்னு சொல்றீங்கல்ல, இந்த ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி இருக்கே, அந்த மாதிரி தானே நீர் கட்டி கூட. அது பேசாம ஏதாச்சும் ஒன்று பண்ணீங்கன்னா கரைஞ்சு போயிடும்ல. அதாங்க நம்ம அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். இந்தா இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது, கரெக்ட் டேட்டுக்கு தான் வந்திருக்கீங்க, கவலைப்படாதீங்க. இப்போவே நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி மருந்து மாத்திரைலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாசத்துலேயே நீங்கள் கன்சீவ் ஆகிடலாம். இல்லாட்டி ஒரு வருஷத்துல கூட கன்சீவ் ஆகிடலாம். ஆனால் அது நம்ம கையில தான் இருக்கு.
என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்க? என் மாமனார் என் புருஷன் எல்லாரும் நான் மாசமா இருப்பேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு கிடக்காங்க. நான் சீக்கிரமா மாசமாகணும், ஒரு பேரனை பேத்தியை கொடுத்து கொடுக்கணும்னு தான் என் மாமனாருக்கு ஆசை பார்த்துக்கிடுங்க. நீங்க என்னன்னா என் தலையில இப்படி மண்ணை வாரி போட்டுட்டீங்களே டாக்டர்.
இங்க பாருங்க சின்ன பொண்ணு, இந்த ஆஸ்பத்திரிக்கு ஒரு நாளைக்கு எத்தனையோ பொண்ணுங்க எவ்வளவோ பிரச்சனையில வராங்க. சில பேருக்கு கருமுட்டையா கூட இல்லாம இருந்திருக்கு. நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? முதல்ல நம்ம இப்பவே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் சரிங்களா? உங்களுக்கு கருமுட்டைலாம் எப்படி வளருதுன்னு பார்ப்போம். வளரலன்னா அதுக்கேற்ற மாதிரி மாத்திரை மருந்து தருவோம் சரிங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. முதல்ல இப்படி அழுகிய நிப்பாட்டுங்க. முடிஞ்சா உங்க ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு வாங்க. அவருக்கும் கொஞ்சம் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்ப்போம். ஏன்னா அவர் சைடில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சாதே உங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவருக்கும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அப்புறம் அவருக்கும் அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
டாக்டர், நான் ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு சொன்னாலே என் புருஷன் விட மாட்டாரு. அவருக்கு தெரியாம தான் நான் இங்க வந்திருக்கேனே. இங்க வந்து பார்த்தா நீங்க கட்டி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு ஏதோ சொல்றீங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தைரியமா இருங்க சின்ன பொண்ணு. நான் கொடுக்குற மாத்திரை மருந்து சாப்பிடுங்க. மாசம் மாசம் உங்களுக்கு வர வேண்டியது கரெக்டாக வந்தாலே சீக்கிரமா நீங்க கன்சீவ் ஆயிடலாம். கவலைப்படாதீங்க சரிங்களா?
சரிங்க டாக்டர். எடி பச்சைக்கிளி பாத்தியாட்டி.
கவலைப்படாத சின்ன பொண்ணு. அதை டாக்டர் சொல்றாங்கல்ல, இது பெருசா ஒன்றும் அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லைன்னு.
முதல்ல எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சி, அப்ப இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் சின்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. இதுவே போதாதா? பெருசா இருந்தானே சின்னதா இருந்தானே பிரச்சனை பிரச்சனை தானே டி.
இந்தாங்க, நான் எழுதியிருக்கிற மாத்திரைலாம் ஒரு மாசம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அடுத்த மாசம் வாங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு உங்களுக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம் சரிங்களா?
சரிங்க டாக்டர்.
சின்ன பொண்ணு அழுவாத சின்ன பொண்ணு, நீ அழுவுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அழுவாத சின்ன பொண்ணு.
ரொம்ப பெரிய தப்பு பண்ணிவிட்டேன். வீட்லயே இருந்திருக்கணும், ஆஸ்பத்திரிக்கே வந்திருக்க கூடாதுன்னு தோணுது. பாரு, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்னென்னமோ சொல்றாங்க. வீட்லயே இருந்திருந்தா கூட மனசுக்கு நிம்மதியா இருந்திருக்கும் போல இருக்கே.
இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். நீ எங்க கேட்ட சொல்லு. சரி விடு, நடந்ததெல்லாம் நல்லதுன்னு நினைச்சுக்க. அதை டாக்டர் சொன்னாங்கல்ல, மாத்திரைலாம் ஒழுங்கா சாப்பிடு, மற்றதெல்லாம் நடக்க வேண்டியது நடக்கும். கவலைப்படாத, வா வீட்டுக்கு போவோம்.
ஏட்டி, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு என் வீட்டுக்காருக்கு விஷயம் தெரிஞ்சா என்னை விட்டுட்டு போயிடுவாரோன்னு பயமா இருக்கு.
முட்டாள் மாதிரி பேசாத சின்ன பொண்ணு. பிரச்சனை யாருக்குதான் இல்லைன்னு சொல்லு. அதுவும் இந்த காலத்துல அதெல்லாம் சாதாரண விஷயமா இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணும் யாரும் விட்டுட்டு போக மாட்டாங்க. நீ தானே சொன்ன ஆஸ்பத்திரிக்கு வந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாதுன்னு, அது தெரியாத மாதிரியே வச்சுக்க. இப்போதைக்கு இந்த மாத்திரை மருந்து மட்டும் சாப்பிடு, மற்றதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அழுது புலமாம வா, அமைதியா வீட்டுக்கு போவோம். எல்லாரும் பார்க்காத வேற ரோட்ல நின்றுட்டு அழுதுட்டு கிடக்க, வா போவோம்.